அடியே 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 ஓடாதடி, அடியே நில்லடி, அடியே ஓடாதடி நில்லடி. வயசான காலத்துல என்னை ஏண்டி ஓட வைக்கிற? கையில கிடைச்சுன்னா ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு. அடியே ஐயோ என்ன அடிக்கிற? அடியே கொன்னுடுவேன் கொண்டாம.
என்னமாங்க சத்தம்?
வாயா வந்து உடப்படி காலம் பிறகு சொல்ற கேட்கவே மாட்டேங்கிறா. குளிச்சு எத்தனை ஆச்சோ கிட்ட போக முடியல, ஒரே நாட்டம். எனக்கே ஆட்டம் காமிக்கிறா. வாயா வந்து புடி வா.
இந்த மாதிரி பைத்தியத்தை எல்லாம் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சு என் உயிரே எடுக்கிறியே. ஏய் ஏய் ஏய், போடுற கீழே, ஏய் போடுற கீழே. ஏய் ஏய் ஊத்து.
ஆத்து குளிச்சாதான் நானும் குளிப்பேன்.
ஓ, என்னம்மா உளர்ற?
உட்காரியா, ஒரு செம்பு ஊத்திக்க.
என்னையும் பைத்தியம் ஆக்கிடுவ போல இருக்க.
சொன்னா கேளுப்பா, உட்காரு.
ஓ, ஒழுங்கா குளிடி.
எப்பா இவ்வளவு குளிப்பாட்டா நான் படுற பாடு.
பக்கத்தோட தலையில ஊத்து.
என்ன
ஆத்துக்கு மட்டும் ஏன் அப்படி கட்டிருக்கு? எனக்கும் அப்படி கட்டி விடு.
ஐயோ நீ பொட்டச்சிடி.
ஏய்,
என்னப்பா இத்தனை பைய என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
பின்ன என்னம்மா, மாத்தி போட்டுக்கிறதுக்கு ஒரு துணி கூட இல்ல. 4 நாளா இதே பேண்ட் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இருக்கிறதெல்லாம் இவதானே மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருக்கா.
ஆஹா, இவ கட்டிக்க துணி எடுத்து வந்திருக்கியா? ஏய், பொம்பளைக்கு மாதிரி தான் எடுத்து வந்திருக்க. அடியா என்னடாவா
சீக்கிரம் ஆத்தா.
பின்ன வேணாமா, சும்மா உட்காரு. அடியே இங்க இருந்து சீப்புங்கடி.
என் மூட்டை
என்ன மூட்டை கட்டுற? கொண்டா அப்படி. என்ன பெரிய மூட்டை, சும்மா இருக்க மாட்டே. ஐயோ என்னடி இப்படி எல்லாம் பண்ணி தொலைக்கிற? இந்த பின்ன எங்க வச்ச? இந்தா இருக்கு. அவரு இனிமே பின்ன மட்டும் வெளியே வெளியே எடுத்த கையை வெட்டி இப்படி வெட்டி.
30, 32, 4.
ஏய், எல்லாம் முடிஞ்சுதா?
இப்ப உனக்கு என்ன அவசரம்?
பக்கத்து வீட்டுல எல்லாரும் குளிப்பாட்டுறாங்க, நீ வா, என்னையும் குளிப்பாட்டு வா.
கொஞ்சம் இரு, ஆத்தா இப்ப வந்துடும். வந்த உடனே குளிப்பாட சொல்றேன்.
ஏய் பஞ்சு, நீ வா, என்ன குளிப்பாட்டு.
ஏய், அம்மா, மரியாதை அந்த ட்ரெஸ் போட போறியா இல்லையா?
மாட்டே போ. நீ மட்டும் அன்னைக்கு இப்படி கட்டிட்டு குளிச்சல்ல.
ஓ, மரியாதையா போட போறியா இல்லையா? இல்லைன்னு உன்னை கொன்னுடுவேன்.
ஐயனார், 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 ஆத்தா சட்னி மறந்துட்டு வந்துச்சா, எடுத்து கொடுப்பா. எல்லா பையிலும் வெற இட்லி தின்னுட்டு இருக்கான்.
நீ வா, என்ன குளிப்பாட்ட வா.
கதவை திறப்பா. அப்படி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்க?
Brother, any problem?
S, கதவு ப்ராப்ளம்.
May help?
Wanted.
வா வா, என்ன குளிப்பாட்டு வா.
கதவு ஹெல்ப்.
இது சிம்பிள் மேட்டர்.
எஸ். டேய், நீ எங்க உள்ள வர்ற?
நான் தான் ஹெல்ப் பண்ணி கதவை திறந்தேன். உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க வேணாமா?
ஆமா, இது பெரிய அலிபாபா குகை. நீ அண்டாக்கா கெஜம் அபூகா குகம்னு திறந்துச்சு, உள்ள புதையல் இருக்கு.
புதையலா?
ஒரு பேச்சுக்கு சொன்னா போடா.
உங்களுக்கு எல்லாம் போய் கதவை திறந்தேனே.
ஆமா, இது பெரிய ரிசர்வ் பேங்க் கதவு. நீ திறந்து விட்டு நான் போய் கட்டு கட்டா நோட் எடுத்துட்டேன். போடா. ஐயனா, என்ன நீ? நான் பாட்டு கதவை தட்டி இருக்கேன், நீ பாட்டு தூக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரே குளிர் ஜுரம்.
என்னது குளிர் ஜுரமா? ஏப்பா, ஆத்தா கிட்ட சொன்னா ஏதாவது கசாயம் வச்சு கொடுத்துருக்கும்ல.
ஓ, தெரியாது, அங்க இருக்கு.
சரி, சட்னி எங்க? தெரியாதா? அங்க இருக்குதா? வேற ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
ஒண்ணு இல்ல,
அதானே. என்னது இடையில பொம்பளை வாய்ஸ் கேட்டுது?
ஒண்ணு இல்ல, ஜுரம் வந்தா எனக்கு அப்படித்தானே சத்தம் மாறிடும்.
இது என்ன புதுமையான ஜுரமா இருக்கு, பொம்பளை வாய்ஸா மாறுமா? ஏப்பா, கைய கால புடிச்சு விட்டுமா?
வேண்டாம் கண்ணே, வேண்டாம் கண்ணே,
அட புடிச்சு விடுறப்பா. அட உடம்பு வலி தீரும்.
சீக்கிரமா தட்டி எடுத்துட்டு போங்க அண்ணே.
அட போப்பா.
சும்மா
ஏன்பா என்ன கைத்து கட்டு ஸ்பிரிங் ஆக்ஸ் மாதிரி ஜம்ப் பண்ணுது, குத்துதா?
ஆமாண்ணே, ஏதோ ஒண்ணு குத்துது. ஒண்ணு இல்ல, ஜுரம். நீங்க போங்கண்ணே.
பையா, நான் எப்படி போவேன்? உனக்கு இவ்வளவு ஜுரம் அடிக்கும் போது எப்படி விட்டு போறது? இங்க பாக்கலாம். ஐயோ ஐயோ, ஏன் வெறிநாய் மாதிரி கடிச்ச?
என்ன குளிப்பாட்டு.
ஐயோ,
நானும் வரேன், என்னையும் விளையாட்டு சேர்த்துக்கங்கடா.
உன் பேர் என்ன?
பேரு பேரு தெரியல.
பேர் தெரியாதவங்க எல்லாம் விளையாட்டுல சேர்த்துக்க மாட்டோம்.
போங்கடா. அந்த பசங்க என்ன விளையாட்டுல சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, என்னையும் சேர்த்துக்க சொல்லு.
எனக்கு 1000 வேலை இருக்கு, போய் விளையாட போ.
உன்னை போக விட மாட்டேன், போ.
இந்த பைத்தியத்தால பெரிய தொல்லையா போச்சு. சரி வா.
1 2 3 4 5 6 7 8 9 10.
டேய், இந்த அக்கா விளையாட்டு சேர்த்துங்கடா.
அது பேர் சொல்ல மாட்டாங்க மாமா.
பேர் தெரியாதவங்களை எப்படி மாமா விளையாட்டுக்கு சேர்த்துக்கிறது?
சரி, உன் பேரை சொல்ல வேண்டியதானே?
பேரு?
ஓ, உனக்கு உன் பேரை சொல்ல தெரியாதுல்ல.
நீ என் பேரை சொல்ல. அதோ நிலா, அங்க பாரு பாப்பா, நிலா.
உன் பேரு நிலா.
ஹாய் நிலா, ரொம்ப நல்லா இருக்கு. உன் பேரு?
பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய், நல்ல பேரு.
ஏய், இந்த அக்கா பேரு நிலா, விளையாட்டு சேர்த்துங்க.
ஏய், கைய வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
மாட்டேன் போ.
மாட்டேன் போவா. அந்த வாயை கிழிச்சு கூட கிழிச்சாமா. இங்க இருந்த கம்பே கடியே.
கம்பி இல்ல,
கம்பி இல்ல, இதுல இடிப்ப போடுற நீ முறு பிடிச்சவள. அங்க என்னடி பண்ற? அடி பாவி. நிலா, இத காலெல்லாம் கட்டக்கூடாதுமா.
பின்ன எங்க கட்டணும்?
கழுத்துலதான் கட்டணும்.
அப்ப கட்டி விடு, சீக்கிரம் கட்டி விடு.
இத நான் கட்டக்கூடாதுமா.
பின்ன யார் கட்டுவா?
அப்புறமா நானே கட்டி விடுறேன். வெளியே என்னமோ சத்தம் கேக்குது, போய் என்னன்னு பாரு.
நீதான் கட்டணும்.
கண்டிப்பா கட்டி விடுறேன். போ.
அப்புறம் மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
ஏண்டி விபச்சாரமா நடத்துறீங்க? விபச்சாரம்
அவளை விட்டுருங்க ஐயா. அவ என்ன தப்பு பண்ணா? அவளை எங்க இழுத்துட்டு போறீங்க?
மரியாதையா நீ உள்ள போயிடு. இல்ல இவள விபச்சாரத்துல ஈடுபடுத்திக்கிட்டா உன்னைய சேர்த்து உள்ள தள்ளிடுவேன். ஜாக்கிரதை.
ஐயா, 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 ஐயா,
வண்டியில
அட பாவிங்களா, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? ஒரு அப்பாவி பொண்ணு மேல அநியாயமா பழி போடுறீங்களே.
செய்யறத செஞ்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்க. வண்டியில அங்க ஓடுற. நில்லு, நில்லு, நில்லுறீங்க.
இன்ஸ்பெக்டர் சார், அந்த பொண்ணு அப்படிலாம் இல்லைங்க.
உங்ககிட்ட யாரோ தப்பா சொல்லிருக்காங்க. பாவம், அந்த பொண்ணு ஒரு பைத்தியங்க.
ஏண்டா இவன் அந்த ஏரியாவுக்கு புதுசா இருக்குன்னு சப்போர்ட் பண்றீங்களா? பைத்தியமா இல்ல பைத்தியம், பாவாடை சட்டை கிழிச்சுக்கிட்டாளேரா.
பஞ்சு, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன் பஞ்சு.
ஏய் வா இன்ஸ்பெக்டர், ஒரு வயசு பொண்ணு அப்படி கையை பிடிச்சு இழுக்கிறது அநாகரிகமா தெரியல?
ஓஹோ, ஒரு வயசு பொண்ணா இத்தனை பேர் மேல கட்டி பிடிக்கப்பட்டு நாகரிகமோ?
ஏய், அவனை ஏன்டா முறைக்கிற?
சார், இது ஒரு விவரம் தெரியாத பொண்ணு. இவ என்ன தப்புன்னா இப்படி எடுத்துட்டு போறீங்க?
இவ என்ன தப்பு பண்ண தெரியாதா? இவளை வச்சு விபச்சாரம் பண்றது இந்த ஏரியாக்கே தெரியும் போது உனக்கு தெரியாதோ?
இன்ஸ்பெக்டர், அளந்து பேசுங்க.
டேய், மரியாதை அவளை விட்டு தள்ளி போயிடு.
நீங்களாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கல.
<laughs> பண்ற தப்ப பண்ணிடுறது, குடிபட்டா அக்கா தங்கச்சின்னு சென்டிமெண்ட் பேசுறது. ஏடா, இவ என்ன உனக்கு அக்காவா தங்கச்சியா? சொல்றா. அப்படி எந்த உறவும் இல்லாத ஒரு பொண்ண, அதுவும் இப்படி தளதளன்னு இருக்கிற ஒரு வயசு பொண்ண ஒரு வயசு பையன் வீட்டுல வச்சிருந்தா அதுக்கு என்னடா அர்த்தம்? இல்ல உன் பொண்டாட்டியா?
ராசா, அம்மா சொல்றேன், பொண்டாட்டின்னு தைரியமா சொல்லியா.
பொண்டாட்டியா பொண்டாட்டி, தாலி இல்லாத பொண்டாட்டி. கான்ஸ்டபிள், இவங்க ரெண்டு பேரும் வண்டியில ஏத்தியா?
ஒரு நிமிஷம் நில்லுங்க. ராசா, நீ என் புள்ள, என்ன உண்மையிலேயே அம்மா நினைச்சினா இந்த தாலி அவ கழுத்துல கட்டு. இந்தா.
அப்பவே நான் ஆத்தாவை கட்ட சொன்னேன், கேட்கல. நல்லா இருக்கா?
இந்த நாடகத்தை பார்த்துட்டு நான் என்ன சும்மா போயிடுவேன்னு நினைச்சீங்களா?
எங்க இந்த இலையில ஆளை காணோம்?
நான் தாங்க.
ரெண்டு இலைக்கு நீ ஒரு ஆளா?
ஆமாங்க.
அதே அப்படி
என் பொண்டாட்டி செத்து போனா அவன் ஞாபகார்த்தமா ரெண்டு இலை போட்டு சாப்பிட்றேங்க.
பொண்டாட்டி ஞாபகமா?
ஆமாங்க.
ஏன்டா இது என்ன கல்யாண வீடா இல்ல திவசம் கொடுக்குற இடமா? பொண்டாட்டி ஞாபகம் வந்தா அவளை எங்க போச்சு அங்க போய் நீ படுத்துக்க, இல்ல எங்க எரிச்சு அங்க போய் நீ எரிஞ்சிரு. இப்ப யாரு வடச்சடி தலைய?
என் பேருங்க.
என்ன படுத்திருக்கும் போது தலைய நாய் நக்கிருச்சா?
பிறவி குணங்க.
பிறவி குணமா? முந்தா நாள் கோயில்ல செருப்பு காவல் இருந்தா இன்னைக்கு கல்யாணத்துக்கு வந்துட்டீங்களா? எந்திரிச்சு பாக்கடா.
கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேங்க.
கொஞ்சம் பொரியல் எடுத்து ஓடு, ஓடிப்போ. போங்க ரெண்டு பேரும்.
வாடா பேராண்டி, வாடா வாடா.
சாப்பிடுறே.
இப்ப எடு.
அத்தா என்னத்தா நீ மட்டும் போட்டோ நிக்கிற, நாங்க நிக்க வேண்டாம் கூட?
எனக்கு எதுக்குறா போட்டா, நான் ஓரமான நிக்கிறேன்.
எடுப்பா.
நல்ல சாப்பாடு.
கேமராக்குள்ள பெயிண்ட் வாங்கி ஊத்து. கண்ணா நீ வந்து நில்லு.
இப்ப எடு, இப்ப எடு, நல்லா இருக்கு, எடு எடு.
பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் தனியா எடு, கொஞ்சம் இரு. நல்லா சிரிச்சுக்கையா. இப்ப எடு.
அங்க பாரு, அங்க பாரு. எங்கம்மா போறீங்க?
இது கூட உனக்கு தெரியாதா? இவ்வளவு நேரம் இவ கூட மாறிடுச்சேன். எப்பா நீங்க ரெண்டு பேரும் சின்ன சிரிச்சு, அதுவும் முதல் ராத்திரி.
அட என்ன மணி விவரம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க? அது ஒரு பச்சை புள்ள மாதிரிதான் பாரு. அதுக்கு என்னைக்கு சோயோனூர் வந்து நல்லபடியாகுதோ அப்பதான் இவன் பொண்டாட்டி.
என்னடா நல்லா இருக்கேன் நியாயம்? தாலியை கட்டி பொண்டாட்டி இங்க விட்டு நீ போய் வெளியே படுத்துக்கிறியா?
அம்மா, நான் அவ கழுத்துல கிட்ட இருக்கிற தாலி அவ பாதுகாப்புக்காக போட்டுருக்கிற வேலி. பேசாம நீங்க படி, நான் வெளில போய் படுத்துக்கிறேன்.
போடா கூறு கட்ட பையல, இவ்வளவு நேரம் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தது தப்பு. கொண்டாடா, வெளியே போய் படுத்துக்கிறானு வெளியே.
அம்மா, அம்மா, கதவை திறமா. உன்னோட பெரிய தொல்லையா போச்சே. ஏய், படுத்துக்க.
பஞ்சம் நீயும் பாடு, எனக்கு பயமா இருக்கு.
மரியாதையா படுக்க போறே இல்லையா?
நீ.
ஏய், படு.